வாராகி சீக்ரெட் பியூட்டி ஆயில் அப்படி என்னதாம்மா இருக்கு? ஏன் இவ்வளோ பேர் ஆர்டர் போட்டு வாங்குறாங்க? வெளிநாடுல எல்லாருமே இன்னைக்கு வந்து முதல்ல ஒரு 10 வாங்கி பார்த்தவங்க இன்னைக்கு 50, 100ன்னு ஆர்டர் போடுறாங்க.
எப்போவுமே நம்மக்கிட்ட உங்களுக்கு தேவையான பொருட்கள் குறையவே குறையாது, எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் வாங்கி வச்சுருக்காங்க. நம்மளுடைய எல்லா பொருட்களுமே அவங்கக்கிட்ட இருக்குது. பார்த்திங்கன்னா பியூட்டி ஆயில் மட்டும் வேகமாக தேர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 4 நாளில் வந்து 200 வாங்கியிருந்தது காலி ஆயிருக்கு.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நீங்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, அம்மா வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸில் பொருட்கள் இருக்கா இல்லையாம்மா அப்படி தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஆர்டர் போடுறவங்க கூட கேட்டுட்டு தான் ஆர்டர் போடுறீங்க, இருக்கா, ஏன்னா வீடியோ வரலையே அப்படிங்கிறதுக்காக. நான் சொன்ன விஷயத்தவே திரும்ப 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 எப்படி சொல்கிறது, அதனால தான். மற்றபடி ஒரு அறிமுகம் இந்த மாதிரி பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய வந்து ஆஃபர் மூலமாக பொருட்களை கொண்டு போய் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட சேர்த்த ஒரு திருப்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம உள்ளூர் ஏரியாவில் இருக்கிறவங்களே வந்து தேடி வந்து வாங்கிக்கிறாங்க. அதே போல் ஒரு சில பதிவுகள் நான் நிறையவே கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய பதிவுகள் கொடுத்துட்டேன் நான். இந்த பொருளெல்லாம் இருக்குது, இந்த பொருளுக்கெல்லாம் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நிறைய நான் பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்குறவங்க சில பிள்ளைகள் கஸ்டமர் வாடிக்கையாக வந்து நம்மகிட்ட வாங்குறவங்க இருந்துகிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து வந்து எல்லா பொருளையுமே தீர்ந்த உடனே அவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. பொருட்களுடைய தரம் அப்படிங்கிறது சித்தர்கள் சொன்ன முறைப்படி தான் நம்ம ஒவ்வொன்றும் வந்து தயார் பண்ணியிருக்கோம். பொருள் மிக மிக தரமானது, உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது, உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய வகையில தான் நம்மளுடைய வாராய் சீக்ரெட் சித்தர் ரெமடிஸ்ல எல்லாமே நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், சாம்பா இருக்கட்டும், weight loss powder, booster mix, coffee powder, இப்படி நம்மளதுல நிறைய இருக்கு. மூட்டு வலி ஆயிலு, அப்புறம் விசகடி ஆயிலு, இப்படி நிறைய பொருள் வந்து அவங்க என்ன முறை நமக்கு சொன்னாங்களோ அதை தான் வந்து நம்ம பயன்படுத்தி மக்களுக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு அது எவ்வளோ பலன் கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில பெங்களூர்ல வந்து ஒரு கடைக்கு எல்லாத்துலேயும் 100 100 எங்களுக்கு அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே உடனே ஆர்டர் போட்டு இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வாங்கியிருந்தாங்க. வாங்கி 2-3 நாளையில பியூட்டி ஆயில் மட்டும் நிறைய வித்துருச்சுமா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு 30 40 மட்டும்தான் இருக்கு, பாக்கி எல்லாமே போயிடுச்சு, அதனால எனக்கு மறுபடியும் வந்து பியூட்டி ஆயில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம், அதோட நீங்க கேட்ட கேள்விக்கும் விளக்கமா இருக்கும் இல்லையா, அதுக்காகத்தான். எப்பவுமே வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸ்ல எல்லா பொருளும் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கலாம். சரியா? இல்லை அப்படிங்கிறது ஒரு நாளும் இல்லை. அதே போல நம்மளுடைய வாராகி சீக்ரெட் பியூட்டி ஆயில் அப்படி என்னதாம்மா இருக்கு, ஏன் இவ்வளோ பேர் ஆர்டர் போட்டு வாங்குறாங்க? வெளிநாடுல எல்லாருமே இன்னைக்கு வந்து முதல்ல ஒரு 10 வாங்கி பார்த்தவங்க இன்னைக்கு 50 100ன்னு ஆர்டர் போடுறாங்க. இந்த பியூட்டி ஆயில் அப்படி என்னதான் இருக்கு? மனமா இருக்காமான்னா கிடையாது. கெமிக்கல் சுத்தமா கிடையாது. இதுல இருக்கிறது எல்லாமே 100% ஒரிஜினலான நிறைய வேர்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஆயில் தான் இருக்கு. இதை தேய்க்கிறது மூலமா முகத்துல இருக்கக்கூடிய தேமல், பருக்கள், வடுக்கள், முகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே 100க்கு 110% தீரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மிகப்பெரியது. இதை நான் எல்லாருக்கும் கொடுத்து பயன்படுத்த பார்த்துட்டு தான் நான் கொடுத்துருக்கேன். இது முறைப்படி நம்ம அப்ளை பண்ணும்போது நைட்டு தூங்கும்போது சும்மா கொஞ்சமா ஒரு 2-3 சொட்டை எடுத்து இதை அப்ளை பண்ணி காமிங்கம்மா அப்படின்னு சொல்றீங்க. இது அப்ளை பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு காமிக்கணுமா? தெரியும் தானே. இவ்வளவுதான். நம்ம எடுத்துட்டு லைட்டா இதை நான் தேய்க்கிறதே இல்லை, சின்ன வயசுல தேய்ச்சது ஒன்றும் இல்லை. இப்படி எல்லா இடத்துலையும் அவ்வளவுதான், வேற ஒன்றும் நீங்க பண்ண தேவையில்லை. நைட்ல தூங்கும்போது இந்த கண்ணாப்பட்டை இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இப்படி லைட்டா இப்படி தேய்ச்சிக்கும் போது ரத்தத்துக்கு வந்து உயிரோட்டம் கொடுக்குது. அந்த முகத்துல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து புதுப்பிக்குது. முகத்தை வந்து எப்பவுமே பிரைட்டா வச்சிருக்கும். எல்லாருக்குமே முகம் அப்படிங்கிற ஒண்ணுதான் எல்லா நிலையையுமே நமக்கு வெளிப்படுத்துறது. அதுல முகத்தை வந்து எப்பவும் சிறப்பா வச்சிருக்கிறதுல இந்த ஆயில் வந்து 100% வேலை பார்க்கும். முகத்துல இருக்க ரத்தத்தை புதுப்பிச்சு முகத்தை எப்பவுமே சோர்வு இல்லாம ஒரு வயதான தோற்றம் கொடுக்காம அழகா பார்த்துக்கும். நான் இன்னைக்கு நிலையில இதை தயார் பண்றதுக்கு நிறைய யோசிச்சு, நிறைய மாசங்கள் யோசிச்சு தான் நான் இதை தயார் பண்ண ஆரம்பிச்சேன். ஏமா அப்படின்னா நிறைய பேர் கடைகளுக்கு போறாங்க, கடைகள்ல இருக்கிறத வாங்குறாங்க. எப்படி வாங்கிக்கிறாங்க? கடைகள்ல போயிட்டு கெமிக்கல் நிறைந்தது, நல்லா ஜம்முன்னு வாசனையா இருக்கணும், அந்த மாதிரி கேட்டு வாங்குற காலத்துல நம்ம இது தயார் பண்றோமே அப்படின்னு தோணுச்சு. ஆனா தோணுன உடனே எனக்கு மறுபடியும் யோசிச்ச விஷயம், என்னோட குழந்தைகள் என்ன வந்து ஊக்குவிச்ச விஷயம், அம்மா நீங்க தயார் பண்ணுங்க, கண்டிப்பா அது நல்லா இருக்கு, நல்லா போகும் அப்படிங்கக்கூடிய அந்த ஊக்குவிச்ச விஷயமும் நான் சரி ரெடி பண்ணேன். ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து அதனோட பலனை பார்த்த பிறகுதான் உங்ககிட்ட நான் கொண்டு வந்தேன். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண சில பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இந்த ஒரு விளக்கப்பதிவு. நீங்கள் தாராளமாக இதை உபயோகப்படுத்தும் போது தினமும் இது ஒரு கடமை மாதிரி, சாப்பிட்றோம், குளிக்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி பியூட்டி ஆயில்னா இரவானா அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு முகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு இந்த முகத்தை கழுவிக்கும் போது முகம் பிரகாசமாக இருக்கும். பவுடர் தேவையில்லை, எந்த ஒரு க்ரீமும் தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை. முகம் எப்பவுமே பிரகாசமாக நல்லா இருக்கும். முகத்தில் பருக்கள் நிறைய, அதாவது பசங்களுக்கு, பெண் பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வயசுல வந்து முகமெல்லாம் பருக்கள் இருக்கும். அது எல்லாருக்கும் வந்து மாறக்கூடியது தான். அதை என்ன பண்ணுவாங்கன்னா குத்தி குத்தி விட்டுடுவாங்க. பள்ளிக்கூடம் போகும்போது அசிங்கமாக இருக்கே, சலை வைக்குதே அப்படின்னு குத்தி விட்டுடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இந்த ஆயில் யூஸ் பண்ணீங்கன்னாலே போதும், மாயமாக மறைஞ்சிரும், நல்லா இருக்கும். சரியா? இன்னைக்கு 200க்கு மேலே வந்து அந்த கடைக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க பெங்களூர்ல. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மகிழ்ச்சியை உங்களோட நான் பகிர்ந்துட்டு நீங்க கேட்ட கேள்விக்கும் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் வாராய் சீக்ரெட் சித்தர் ரெமடிஸ்ல என்ன பொருட்கள் தேவைன்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. முதல் கமெண்ட்ல நம்பர் வந்து பின் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தகவல்கள் கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு. சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.